Chennai Maduravoyal, Valasaravakkam, Nerkundram, Ramapuram உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. அத்துடன் வானில் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் சோமசுந்தரத்திடம் கேட்கலாம். சோமசுந்தரம், இப்ப இந்த பகுதிகள் எல்லாம் மிகவும் அவசியமான ஒன்றாக மழை இருந்தது. எந்த அளவிற்கு இருக்கு மழையோட தீவிரம்?
வணக்கம் அபிநயா. சென்னை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை மழை, அதாவது அதாவது வெயிலானது வாட்டி வதைத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது இன்று மதுரவாயல், வளசரவாக்கம், நெற்குன்றம், ராமாபுரம் உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது தூறல் மழையானது பெய்து வருகிறது. மேலும் கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் சென்னையில் தற்போது மழை பெய்வதால் இந்த பகுதிகளில் குளிர்ச்சியான சூழ்நிலையானது தற்போது நிலவி வருகிறது. இந்த மழையில் நனைந்தபடி சென்றாலும் வெயிலின் தாக்கத்தால் தாக்கத்தில் இருந்து இல்லாததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் மிதமான சூழல் நிலவி வருகிறது. இந்த குளிர்ச்சியான சூழலால் முதியோர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் கடை வீதிகளுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு பகலிலே வெளியே செல்லக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. மேலும் வெயிலின் தாக்கத்தால், அதாவது கடும் வெப்பத்தால் பொதுமக்கள் அவதியடைந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இந்த திடீர் கோடை மழை காரணமாக வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த பகுதிகளில் வானம் இருள் சூழ்ந்து காணப்படுவதுடன் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. அதனால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது அபிநயா. மேலும் வெயிலின் தாக்கம் குறைந்துள்ள காரணத்தாலும் ஆஹ் இந்த பகுதிகளில் மேற்கொண்டு மழை பெய்யும் பட்சத்தில் ஆங்காங்கே அதாவது குளிர்ச்சியான சூழல் நிலவக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் பொதுமக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருவதும் மேலும் வாகனங்களில் வெளியே செல்லக்கூடிய காட்சியும் நம்மால் காண முடிகிறது அபிநயா.
லேசான மழையாக இருந்தாலும் அதனை மக்கள் நிச்சயமாக வரவேற்பார்கள். இது குறித்த விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம்.